இந்த சோற்றுக்கற்றாழையை வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு தான் மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு பிரித்து பார்க்கவே முடியாது.
ஆமாம்.
பெண்களுக்கு வரக்கூடிய கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்கள், அதாவது கர்ப்பப்பை ரணமாக இருக்கிறது, அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதில் லேகியம் செய்யலாம். அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அணுக்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற ஆண்களும் பார்த்தீங்க அப்படின்னா பத்தியமாக இதை சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கர்ப்பப்பை ப சார்ந்த பிரச்சனை, வெள்ளைப்படுதல், இது மாதிரியான விஷயங்கள் சரியாகும்.
பிரச்சனை. யோகா மீடியா பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட கனகராஜ் ஐயா. ஸோ அவர்கிட்ட மறுபடியும் நம்ம ஒரு புது மூலிகையை பற்றி கேட்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், பட் இருந்தாலும் அவர்கிட்ட நம்ம கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. இந்த சோத்துக்கத்தாழை வந்து நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க வீட்டில், ஃபேஸ்க்கு மற்றும் தலைக்கு.
ம் ஆமாம்,
இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இது மூலியமாக என்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குங்க ஐயா?
நிச்சயமாக இந்த சோற்றுக்கற்றாழையை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தான் மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு பிரித்து பார்க்கவே முடியாது.
ஆமாம். ஓ,
உச்சந்தலையிலிருந்து சுண்டு வரல் வரைக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த சோற்றுக்கற்றாழை பயன்படும்.
இருக்குது. ஓகே ஓகே.
இந்த சோற்றுக்கற்றாழை பார்த்தீங்க அப்படின்னா குளிர்ச்சித்தன்மை உடையது.
ம்.
உள்ளே இருக்கக்கூடிய சோறு தான் நமக்கு மருந்தாக பயன்படும்.
மருந்து அந்த ஜெல்லு மாதிரி.
அந்த ஜெல்லு, ஆமாம், அதுதான் மருந்தாக பயன்படும்.
ஆ, Okay okay
சோற்றுக்கற்றாழையிலையும் நிறைய வகை இருக்குது.
ஓகே. இதுலேயும் வகைங்களா?
ஆமாம் ஆமாம், அது அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிசர்ச்சே பண்ணியிருக்காங்க.
எத்தனை வகை இருக்குங்க?
ஆமாம், அது பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூற்றுக்கணக்கான வகைகள் வந்து அவங்க சொல்கிறாங்க.
நூற்று. Super super.
சோற்றுக்கற்றாழையிலேயே அவ்வளோ வெரைட்டி இருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்
இந்த சோற்றுக்கற்றாழையில் இருக்கக்கூடிய ஜெல்லு, அதுதான் ஆல்ரெடி நீங்கள் சொல்லிட்டீங்க, ஹேருக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டீங்க.
ம். ஆமாம். பண்ணிட்டு ஃபேஸ்க்கெல்லாம் கூட.
ஃபேஷியலுக்கு இன்றைக்கி அதாவது வரக்கூடிய மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஃபேஸ் க்ரீமும் பார்த்திங்கன்னா இந்த சோற்றுக்கற்றாழை தான் மெயின் பேஸு.
அது ம்
சாதாரணமாக கிடைக்கக்கூடியதை வந்து அவன் தம்மா துண்டு டியூப்பில் வச்சு அவன் எவ்வளோக்கோ பண்ணுறான், மார்க்கெட்டிங் பண்ணுறான்.
ம். பண்ணலாம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அது அவனோட திறமை.
சரி.
இருந்தாலும் அதோட மகத்துவம் பார்த்திங்கன்னா இந்த சோற்றுக்கற்றாழை தான்.
ம்
இப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணலான்னு பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கு வரக்கூடிய கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்கள், அதாவது கர்ப்பப்பை ரணமாக இருக்கிறது, அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இதில் லேகியம் செய்யலாம்.
ம் ம்.
அதுதான் வந்து குமரி கிருதம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அப்படி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே அவங்களுக்கு முழுமையாக சால்வ் ஆகக்கூடிய தன்மை வந்து இந்த சோற்றுக்கற்றாழையில் இருக்குது.
சரியா. ம் ம்
இதை வந்து பார்த்திங்கன்னா சில கடை சரக்குகள் இந்த சோற்றுக்கற்றாழை ஜெல்லு,
ம்.
நாட்டு சர்க்கரை, நெய், தேன், வெந்தயம் இதெல்லாம் போட்டு செய்யக்கூடாது. அதாவது குளிர்ச்சித்தன்மையுடைய மூலிகை எல்லாம் சேர்த்து அதுமாரி பண்ணுவாங்க.
சேர்த்து.
முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கு இந்த வெள்ளைப்படும்.
ம்
சில பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா உடல் மெலிஞ்சிக்கிட்டே போகும். வெள்ளைப்பட வெள்ளைப்பட உடல் மெலிஞ்சிக்கிட்டே போகும்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே போச்சு அப்படின்னா அவங்க பக்கத்தில் யாரும் இருக்க முடியாது. அவங்க பக்கத்தில் வந்து ஒரு பேட் ஸ்மெல்லு வரும்.
ஓகே. ஓகே.
அந்த வெள்ளைப்படத்தில் வந்து ஒரு பேட் ஸ்மெல் வரும்.
ம்
அப்படி அப்படி இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த சோற்றுக்கற்றாழையில் செஞ்ச இந்த குமரி லேகியம் அல்லது குமரி கிருதம் இப்படின்லாம் கிடைக்கிது.
ம். குமரி லேகியம். ம்
அதெல்லாம் அவங்க வாங்கி சாப்பிட்டுட்டு காரங்கள், மாமிசம் இதெல்லாம் சாப்பிடாம எந்த மாமிசமும் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது, காரம் சேர்த்தக்கூடாது, முக்கியமாக பச்சை மிளகா சேர்த்தக்கூடாது.
ம் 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 பச்சை
அது மாதிரி சேர்த்தாம அவங்க ஒரு பத்தியமாக இதை சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கர்ப்பப்பை ப சார்ந்த பிரச்சனை, வெள்ளைப்படுதல், இது மாதிரியான விஷயங்கள் சரியாகும்.
ம். பிரச்சனை. ஓகே.
அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த அணுக்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படி இருக்கிற ஆண்களும் பார்த்திங்க அப்படின்னா, ஏன்னா வந்து அந்த சூடு உஷ்ணம் அதிகமாக இருக்கிறதுனால தான் வந்து அவங்களுக்கு வந்து இந்த அணுக்கள் வந்து உற்பத்தி ஆகிறது தடைப்படுது.
சரி.
அல்லது மற்ற சில காரணங்களும் இருக்குது. டைட்டான ட்ரெஸ் போடுறது, ஜட்டி பேண்ட்டு போடுறது, அல்லது எப்பவும் வெப்பமான இடத்துல வேலை செய்கிறது, இது மாதிரியான காரணங்களாலையும் அவனுக்கு அணுக்களோட எண்ணிக்கை குறையும் அல்லது உற்பத்தியே இல்லாமையும் போகும்.
ம். ஆமாம். ம்.
அப்படி இருக்கிறவங்களும் இந்த சோற்று கற்றாழையில் செய்த இந்த கிருதம் அல்லது லேகியத்தை சாப்பிடும்போது ஒரு வெகு சிறப்பான பலனை கொடுக்குது.
ஓகேங்க. எதுக்கான சூரணம் உங்ககிட்ட ஏதாவது இருக்கா?
இதுக்கு சூரணமாலாம் வராது, உங்களுக்கு லேகியம் பேஸில் தான் வரும், லேகியமாக தான் இருக்கும்.
வராது. லேகியமா. ஓகே.
அதை தான் ஆமாம், அதுதான் வந்து குமரி கிருதம் அப்படின்றது, குமரி நெய், குமரி கிருதம் அப்படிங்கிறது இருக்குது, நம்மக்கிட்டையும் இருக்குது.
அதுவும் இருக்குங்க. ஓகே, ஓகே. ம். இருக்குது நம்மக்கிட்ட.
நாட்டு மருந்து கடைகள்லையும் எளிதாக கிடைக்கக்கூடியது தான் அது.
உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம், கிடைக்காத பட்சத்தில் கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
ஸோ அங்கே கிடைக்காத பட்சத்துக்கு நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். Super, super. என்ன ஐயா, ஐயா சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. என்னென்ன மாதிரி விஷயத்துக்கு ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை தவிர நம்ம ஐயா கிட்ட படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மூலியமாக அவர் ஒரு லேகியம் செஞ்சு நமக்காக தந்துட்டுருக்காங்க. ஸோ வெளியிலையும் இருக்குது, பட் கிடைக்காத பட்சத்துக்கு நம்ம வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஸோ அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இதே மாதிரி ஐயாவோட அடுத்த மூலிகை வீடியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.